ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் ஏற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. ஹரிநாராயண துரித நிவாரண பரமானந்த சதாசிவசங்கர் யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், யோகி ராம் சுரத்குமார், ஜெயகுருராயா. உலகெங்கிலும் வாழ்ந்து கொண்டிருக்கும் டிவி நேயர்களுக்கு டாக்டர் சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது இந்த எபிசோடில் ராசி பலன்களை சொல்ல போகிறோம். வாக்கிய பஞ்சாங்க அடிப்படையில் கிரகங்கள் 12 ராசிகளுக்கும் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது ஒவ்வொரு ராசியாக என்பதை பார்க்கலாம். கடக ராசி காலபுருஷனுக்கு நான்காவது ராசி. சந்திர பகவான் ஆட்சி பெறும் வீடு. அவர் 2.25 நாள் ஒரு வீட்டிலிருந்து பிரயாணம் பண்ணுவார். 30 நாளைக்கு ஒரு ரவுண்ட் அடிப்பார். புதன் பகவான் 15 நாள் கடகத்தில் இருக்கார். அடுத்த 15 நாள் சிம்மத்தில் இருக்கார். இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்கள், அதாவது என்னென்ன நட்சத்திரம் போகுது அப்படின்னா, புனர்பூசம் 4ஆம் பாதம், பூசம், ஆயில்ய நட்சத்திரம் போகுது. இந்த நட்சத்திரத்தில் பிறந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த தமிழ் மாதம் ஆவணி மாதம் எப்பேற்பட்ட பலனை வழங்கப் போகிறது? சுமாராக இருக்குமா, சூப்பராக இருக்குமா? நீங்கள்லாம் சுமாராக தான் இருக்கும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க. ஏன் அப்படின்னா உங்களுக்கு அஷ்டமத்து சனி போயிட்டுருக்கு. அஷ்டமத்து சனி அப்படின்னாக்கா சனி பகவான் 8ல் இருக்கார். சனி பகவானை வழிபாடு செஞ்சுக்கிங்க. சங்கடம் தீர்க்கும் சனி பகவானை மங்களம் பொங்க மனம் வைத்தருள்வார் சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இச்சகம் வாழ்க இன்னருள் தாத்தா. இந்த ஸ்லோகத்தை சொல்லுங்கள். எள்ளெண்ணெய் தீபம் விட்டு வாருங்கள். சனிக்கிழமை தோறும் சனீஸ்வர பகவானுக்கு தலைக்கு வர்றது தலைப்பாயிட போகும். ஆனால் சனி பகவான் உங்களுக்கு 8ல் இருந்தாலும் தீய பலன்களை செய்ய மாட்டார். அதற்கு மாறாக நல்ல பலன்களையே தருவார். என்னங்க இது அப்படின்னு கேட்கலாம். சனி பகவான் வக்ரகதியில் இருக்கார். நேர்கதியில் இருந்தால் தீய பலனை தரணும். வக்ரகதியில் இருந்தால் அது ஆப்போசிட், எதிர்மறையான பலனைத்தான் தரணும். அப்போது நீங்கள் சனி பகவானை நினச்சி நீங்கள் பயப்பட தேவையில்லை. இருந்தாலும் சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். அதாவது எதுவுமே நடக்காது, பிரச்சனை இருக்கும் அப்படி இப்படின்னு நினைப்பீங்க. ஆனால் இப்போ எல்லாமே போகிற இடம்லாம் எல்லாமே சக்ஸஸ் அப்படின்னு சொல்லணும். உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குரு பகவான் 11ல் இருக்கிறது மிக மிக சிறப்பு. இந்த செவ்வாய் பகவான் 10 நாள் 11ல் இருக்கார். அதுக்கப்புறம் 12க்கு வந்துடுறார் 20 நாள். இருந்த போதிலும் கிரகங்களுடைய சஞ்சார நிலை மிக சிறப்பாக இருப்பதால் இந்த தமிழ் மாதம் ஆவணி மாதம் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சூப்பராக இருக்குங்க. சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம்.
லக்னத்தில், அதாவது ராசியில் புதன், இரண்டாம் இடத்தில் புதன். அவர் யாருன்னா 12க்கும் 3க்கும் உடையவர். இப்போ முயற்சி ஸ்தானாதிபதி அங்கே இருக்கிறார் அப்படின்னா நீங்கள் எடுப்பீங்க. எடுக்கிற முயற்சிகள் ஒரு சிலது தோல்வியாகும், ஒரு சிலது சக்ஸஸ் ஆகும். ரெண்டாம் இடத்துல இருக்கார் அப்படின்னாலும் அப்படி அதே நிலை தான். பொருளாதார ரீதியாக ஏதாவது கடனுக்காக எங்கேயாவது போவீங்க, கேட்பீங்க. சில இடத்துல கிடைக்கும், சில இடத்துல சில பேர் கிடைக்காது அப்படின்னு சொல்லணும். மற்றபடி உங்களுக்கு ரெண்டாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். இது ஆவணி மாதம் இல்லையா? அப்போ சூரியன் இருக்கிற மாதம் ஆவணி மாதம் சிம்மம். அப்போது அதனுடைய அதிபதி நல்ல நிலைக்கு இருக்கிறார் அப்படின்னா ரெண்டாம் இடம் சிறப்பாகிறது. அப்போது உங்களுக்கு நல்ல வருமானம் வரப்போகுது. குடும்பத்தில் ஒரு அமைதி, நிம்மதி, சந்தோஷம், குதூகலம் ஏற்பட போகிறது. வாக்கினை தொழிலாக கொண்டு செயல்படக்கூடிய இந்த கடகராசி அன்பர்களுக்கு ஃப்ளரிஷ் ஆகும். அதாவது ஒரு எழுத்தாளர் இருக்கீங்க, ஒரு பேச்சாளர் இருக்கீங்க, ஒரு ஜோதிடர் இருக்கீங்க, வழக்கறிஞர் இருக்கீங்க, ஆசிரியர் இருக்கீங்க. இவங்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளாக எங்கேப்பா இருந்தீங்க, உங்கள் திறமை சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு உங்களுக்கு பாராட்டுதல்களும் நல்ல ஒரு மதிப்புரையும் கிடைக்கக்கூடிய காலம். ஆனாலும் கூட சனி பார்வையில் சூரியன் இருப்பது சில நேரங்களில் சங்கடங்களை தரும், சில நேரங்களில் நல்லதே செய்யும். இருந்தபோதிலும் இரண்டாம் இடத்தை சனி பார்ப்பதால் பொருளாதார வரவு என்பது இருக்கும். ஆனால் கொடுக்கல் வாங்கல் செய்யக்கூடாது. குடும்பத்தில் நிம்மதி சந்தோஷம் இருந்தாலும் பேசுவதில் பார்த்து பேசணும், எச்சரிக்கையாக பேசணும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் 4க்கும் 11க்கும் ஆதிபத்தியம் பெற்றவன் அதிகபட்சமாக முயற்சி ஸ்தானத்தில் நீச்சம் அடைஞ்சிருக்கார். ஆனால் குரு பார்வையில் இருக்கார். அப்போ இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் ஏற்படும். பிபிஓ, சாஃப்ட்வேர், ஹார்டுவேர், தபால் தந்தி இலாக்கா, கொரியர் சர்வீஸ், விளையாட்டு வீரர்கள், வீராங்கனைகள், நடன கலைஞர்கள், ஸ்டண்ட்டு கலைஞர்கள், பின்னணி பாடகர்கள், இசை அமைப்பாளர்கள், இசை வல்லுநர்கள், சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய டெக்னீஷியன்கள், டைரக்டர்கள் எல்லாரும் அதில் வேலை பார்க்கக்கூடிய அத்துணை அன்பர்களுக்கும், அதாவது சினிமாவுக்கு கேமராவுக்கு முன்னால், கேமராவுக்கு பின்னால் இயங்குபவர்கள், இயக்குபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். எடுக்கின்ற ஒரு சிறிய முயற்சியாக இருந்தாலும் அது பெரிய வெற்றியை தேடித்தரும். இளைய சகோதர சகோதரிகளால் நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு நிலை. நாலாம் இடத்து அதிபதி சுக்கிரன் 4க்கு 12 இருப்பதால் வீடு விற்கணும், தோட்டம் விற்கணும், இடம் விற்கணும்னு வருத்தப்பட்டு காலங்காலமாக காத்துக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் வீடு நல்ல விலைக்கு போகும். நீங்கள் விற்கணும்னு நினைக்கிறவங்க நல்ல விலைக்கு விற்பீங்க. அற்புதமான காலம். மற்றபடி பிள்ளைகளுடைய கல்வி மிக சிறப்பாக அமையும். ஐந்தாம் இடத்தை அதிபதி செவ்வாய் பார்க்கிறார். குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் இந்த மாதம் நீங்கள் தொட்டதெல்லாம் தொடங்க போகிறது. சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. சீட்டாட்டம், race, lottery, speculation, online business, hotel business, share market போன்ற இனங்களில் ஈடுபாடு உள்ளவர்களுக்கு இந்த மாதம் அற்புதமான ஒரு மாதம். சாதிக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லலாம். பூர்வீகத்தில் வீடு கட்டுவீங்க, வீடு ஆல்ட்ரேஷன் பண்ணுவீங்க, ஏதாவது ஒரு வேலை எடுத்துக்கிட்டு போவீங்க. பிள்ளைகளுடைய வளர்ச்சி, கல்வி மேம்பாடு அடையும். குழந்தை பாக்கியம் நீண்ட நாளாக இல்லாதவங்க இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி கொள்ளலாம். மற்றபடி ஆறாம் இடத்து அதிபதி 11ல் இருக்கார். உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்க அத்தனை பேரும் உங்களுக்கு அதாவது பக்கபலமாக உறுதுணையாக இருக்கக்கூடிய தருணம். ஏழாம் இடத்தை குரு பார்க்கிறார். கணவன் மனைவி ஒற்றுமை, சந்தோஷம், குதூகலம் ஏற்படும். நண்பர்களால் ஆதாயம், கூட்டு தொழில் செய்பவர்களுக்கு கூட்டாளிகளால் நன்மை. இப்படி பல விஷயங்கள் உங்களுக்கு நன்மைகள். எதிர் வீடு, பக்கத்து வீடு, அக்கம் பக்கம், வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம், உத்தியோகம் பார்க்குற இடம், எல்லா இடத்துலையும் உங்களுக்கு ஆதரவு பெருகும் என்று சொன்னால் மிகையாகாது. ஏழாம் இடத்தை குரு பார்ப்பதால் சமூகத்தில் ஒரு பேரு, புகழ், அந்தஸ்து, ஆதரவு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். எட்டாம் இடத்து சனியை பற்றி நம்ம சொல்லிட்டோம். வக்ரம் அடைஞ்சதால் ஒன்றும் எந்த பிரச்சனையும் இல்லை. மாறாக சுப பலனை பெறப்போகிறீர்கள். ஒன்பதாம் இடத்தில் ராகு. வெளியூர் வெளிநாட்டு பயணம் அனுகூலத்தை தருமா? கண்டிப்பாக அனுகூலத்தை தரும். உள்நாட்டு வாணிபம், வெளிநாட்டு வாணிபம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் சிறப்பான காலம். இப்போ வெளிநாடு போய் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க உங்கள் ஜனனகால ஜாதகத்தை பார்த்துக்கோங்க. இப்போ அதுக்கு ஏற்புடையதாக இருக்கும் பட்சத்தில் நீங்கள் தாராளமாக வெளிநாடு போகலாம், சம்பாத்தியம் பண்ணலாம். அற்புதமான காலம். மற்றபடி உங்களுக்கு 10ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்தை சனி பகவான் பார்க்கிறார். 10க்குடையவன் 11ல் இருக்கார், நல்லது தான். அதாவது செவ்வாயினுடைய ஆதிக்கம் நிறைந்த அன்பர்கள் அதாவது காவல்துறை, தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறை, இராணுவத்துறை, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், கடைநிலை ஊழியர்கள், இன்னும் பிற அரசு ஊழியர்கள், ரசாயன பிரிவில் பணியாற்றக்கூடியவர்கள், மெடிக்கல் ஃபீல்டில் இருக்கிறவங்க, IAS, IPS, IFS அதற்கு நிகரான பணியில் இருக்கும் அன்பர்கள், ரியல் எஸ்டேட் பிரமுகர்கள், செங்கல், மணல், ஜல்லி, ஹார்ட்வேர்ஸ் போன்ற பிரிவில் பணியாற்றுபவர்கள் அத்துணை பேர்களுக்கும் அற்புதமான காலம். நிதித்துறை, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கும் சிறப்பான காலம். 11ல் குரு இருக்க கொடுத்து வைக்கணுங்க. தொழில் ரீதியாக ரெட்டிப்பு வருமானம், உத்தியோகத்துலேயும் ப்ரமோஷன், இன்க்ரிமெண்ட் கிடைக்கக்கூடிய காலம். 11ல் இருக்க கொடுத்து வைக்கணும். உங்களை பொறுத்த வரலையும் சிறப்பான காலம். பாக்கியாதிபதி 11ஆம் இடத்தில் இருப்பது பாக்கியங்கள் அனைத்தும் கிடைக்கக்கூடிய குரு மங்கள யோகம் ஏற்படுகிறது. 20 நாள் உங்களுக்கு 12இல் செவ்வாய் இருப்பதால் அசையா சொத்துக்கள் வாங்குவதற்கு ஆன வாய்ப்புகள் இருக்குது. அதே நேரத்தில் அது மூலம் செலவினங்கள் ஏற்படும். சகோதரர்கள் மூலம் கூட செலவினங்கள் ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குங்க. மற்றபடி இந்த கடக ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு சந்திராஷ்டமம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஆவணி மாதம் 3, 4, 5 ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டம நாட்கள் வர இருப்பதால் மிகுந்த எச்சரிக்கையோடு இருங்க. பாருங்கள், தைரியமாக செயல்படுவீங்க. குலதெய்வத்தின் அனுகிரகத்தால் பிள்ளைகளுடைய கல்வி வளர்ச்சி மேம்பாடடையும். கணவன் மனைவி ஒற்றுமை. சனி பகவான் கெடுபலனை தராமல் மாறாக சுப பலனை தரப்போகிறார். 11இல் குரு எந்த ஒரு தொழிலை செய்தாலும் அதில் இரட்டிப்பு வருமானம், சந்தோஷம் பெறக்கூடிய இந்த கடகராசிக்கு இந்த ஆவணி மாதம் அற்புதமான ஒரு மாதம். நல்ல பலன்களை பெறப்போகிறீர்கள். நல்ல ஒரு சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. நினச்ச காரியம் கைகூடும். அதே நேரத்தில் உங்களை பொறுத்தவரை தொட்டது அனைத்தும் தொடாத காரியங்கள் கூட கைகூட காரியங்களாக மாறும். அதாவது சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு சொல்லலாம். துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். வாழ்க்கை வளமோடும் நலமோடும் அமையப் போகிறது.